அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனி பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்துள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மேற்கு கரையிலும் தன்னுடைய கொடூரமான இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்க குடியுரிமையை சேர்ந்த பெண் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த அமெரிக்க குடியுரிமையை கொண்ட பெண் எதற்காக இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார், அதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து தீவிர வலதுசாரி இனவெறி அமைச்சரான பென் கவிர் இஸ்ரேலிய மக்களினாலேயே தாக்கி விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார் இஸ்ரேலுக்குள்ளேயே. இந்த செய்திகளையும் இது சார்ந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. மேற்கு கரையில் அமெரிக்காவை சேர்ந்த பெண்ணொருவர் ஐசினோர் ஏகி என்று சொல்லக்கூடிய 26 வயதுடைய பெண்ணொருவர் மேற்கு கரை நப்லஸுக்கு அருகில் இருக்கக்கூடிய பீட்டாவில் கொல்லப்பட்டிருந்தார். இவர் எவ்வாறு உயிரிழந்தார் என்ற விடயங்கள் ஆரம்பத்தில் வேறு வேறான விடயங்களில் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டிருந்தார், பீரங்கி தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகிய சூழ்நிலையில் தற்பொழுது அந்த பெண் மிக அருகாமையிலிருந்து சினைப்பர் துப்பாக்கியால் குறிபார்த்து சுடப்பட்டே கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல் அவருடைய பிரேத பரிசோதனையில் வெளியாக இருக்கின்றது. ஒரு அமெரிக்க குடியுரிமை கொண்ட பெண்ணை அவர்கள் சினைப்பர் துப்பாக்கியினூடாக குறிபார்த்து சுட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று அமெரிக்க நாளிதழ்களே இன்றைய தினம் தெளிவான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க அரசோ குறிப்பாக கமாஸின் பிடியில் இருந்தபோது கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க சிறை கைதி கெர்ஸ் கோல்பாக் பொலின் அவர்களின் மரணத்தை அடுத்து வெளியிடப்பட்ட கண்டனத்தை போன்ற அளவுக்கு கடுமையான கண்டனங்களை இந்த பெண் ஈகி எஸ்கி ஈகி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அமெரிக்கா வெளியிடவில்லை என்பது அமெரிக்காவினுடைய இரட்டை தரத்தை காட்டுவதாக பல ஊடகங்கள், மத்திய கிழக்கின் அல்ஜசீராவினுடைய மத்திய கிழக்கு பிராந்திய செய்தி ஆசிரியரும் தெளிவான செய்தி பகுப்பில் விடுத்திருக்கின்றார். இந்த பெண் எதற்காக மேற்கு கரையில் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இவர் அமெரிக்க துருக்கி குடியுரிமை கொண்ட ஒரு இரட்டை குடியுரிமை கொண்ட ஒரு பெண்மணி. துருக்கி அமெரிக்க குடியுரிமை கொண்ட இந்த பெண் ஸ்டேலின் உடைய ஆக்கிரமிப்பு, அதாவது குடியேற்றவாசிகள் தொடர்ச்சியாக மேற்கு கரையிலும் பாலஸ்தீனத்திலும் பாலஸ்தீன மக்களினுடைய பகுதிகளில் தொடர்ச்சியாக அடாத்தாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட குடியேற்றவாசிகள் தொடர்ச்சியாக பாலஸ்தீன பகுதிகளுக்குள் நுழைந்து மக்கள் மீது துப்பாக்கிச் சூடுகளை நடத்துதல், தாக்குதல்களை நடத்துதல், மக்களை கொல்லுதல் என மிகப்பெரிய அளவிலான இக்கட்டான நிலைமைகளை அங்கு ஏற்படுத்தி வருகின்றார்கள். அண்மைய சில வாரங்களுக்கு முன்னர் கூட மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் உள்ளே புகுந்து பாலஸ்தீனர்களை சுட்டுக் கொன்றதுடன் அவர்களுடைய வீடுகளை கொளுத்தி தீ வைத்து கொளுத்தி இருந்தார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் பார்த்திருந்தோம். அவ்வாறு ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஸ்டேலின் அத்துமீறிய சட்டவிரோத குடியேற்றவாசிகளினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக நேற்றைய தினம் மேற்கு கரையில் இடம்பெற்ற போராட்டத்தில் முன்னின்று கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாகவே இந்த 26 வயது பெண் ஒருவர் கலந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர் என கூறுகின்றார்கள். அமெரிக்க குடியுரிமை கொண்டிருந்தாலும் கூட மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து சாத்மிக வழியில் போராடி இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு நிச்சயமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய சல்யூட். அந்த பெண்மணிக்கு எங்களுடைய அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அமெரிக்க குடியுரிமை கொண்டவராக இருந்தாலும் கூட அவர் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவளித்தால் அவர்களையும் நாங்கள் கொன்று குவிப்போம் என்ற ஸ்டேலினுடைய கொடூரமான சித்தாந்தத்தை இதன்போது காட்டியிருக்கின்றார்கள். இந்த பெண் சிங்கத்தின் குகைக்குள் இருந்து செயற்படுவதைப் போல இஸ்ரேலின் மேற்கு கரைக்குள் இருந்து கொண்டே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தவர் என பல மனித உரிமை ஆர்ப்பாட்ட செயற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த பெண்ணின் மரணம் குறித்து சாதாரணமான ஒரு கண்டனத்தை வெளியிட்டு அமெரிக்கா அமைதி அடைந்திருப்பதும், ஸ்டேலினுடைய ஆக்கிரமிப்பு அரசுடனும் இராணுவத்துடனும் அமெரிக்கா எவ்வளவு தூரம் இணைந்து செயற்படுகின்றார்கள் அல்லது தங்களுக்கு ஏற்ற வகையில் இரட்டை தர நிலைகளை எடுத்துக்கொள்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் கமாஸின் பிடியில் அமெரிக்காவின் உடைய பணைய கைதி அவர்கள் கொல்லப்பட்ட போது குறிப்பாக ஜோ பைடன் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்தார். ஜார்ஜ் கோல்பாக் அவர்கள் கொல்லப்பட்ட போது, பொலின் அவர்களின் போது கமாஸ் இதற்கு பதில் கூறியாக வேண்டும், இதை நாங்கள் சும்மா விட்டு விட மாட்டோம், கமாஸுக்கு இதுக்குரிய பதில் வழங்கப்படும் என்றெல்லாம் மிக கடுமையான ஒரு செய்திகளை தெரிவித்திருந்தார். அதாவது கமாசால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற போது. ஆனால் அதே அமெரிக்க குடியேற்ற பெண் ஒருவர் இஸ்ரேலிய படைகளால் திட்டமிட்டு மிக அருகாமையில் வைத்து தலையில் ஸ்னைப்பர் ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது இவர்கள் மென்மையான கண்டனம், பேருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள், நாங்களும் கண்டிக்கின்றோம், அமெரிக்க பெண் சுட்டுக் கொன்றதை கண்டிக்கின்றோம், இதை நீங்கள் விசாரணை நடத்த வேண்டும், சுட்டுக் கொன்றவனைய கொலைகாரனையும் விசாரணை நடத்துமாறு கூறுகின்றார்கள். சுட்டுக் கொன்றது இஸ்ரேலிய இராணுவம், விசாரணை செய்வதும் இஸ்ரேலிய இராணுவம், எவ்வாறு நீதி கிடைக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதற்கு முன்னர் வேல் சென்ட்ரல் கிச்சனுடைய பணியாளர்கள், ஐநாவினுடைய பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள் சுட்டுக் கொன்ற போதும் அதற்கான விசாரணைகளிலேயே எந்த குற்றவாளிகளும் தண்டிக்கப்படவும் இல்லை, எந்த குற்றவாளிகளுக்கும் நீதி கிடைக்கவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஒரு அமெரிக்க பெண், அமெரிக்க பெண்ணாக இருந்தாலும் பாலஸ்தீன மக்களினுடைய உரிமைக்காக, பாலஸ்தீன மக்களுக்கு நடந்த அநியாயத்துக்காக போராடிய அந்த பெண் அநியாயமாக இஸ்ரேல் படைகளால் திட்டமிட்டு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த பெண்ணுக்கு எங்களுடைய வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்து மனித குலத்துக்கு எதிரான தங்கள் குற்றங்களை வெளிச்சம் போட்டு காட்டியதற்காகவே இஸ்ரேல் அவளை திட்டமிட்டு கொன்றுவிட்டது என ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பீட்டாவில் இஸ்ரேலிய சட்டவிரோத குடியேற்றத்திற்காக போராடி கொல்லப்பட்ட பெண்ணினுடைய நண்பர் பிரிட்டிஷ் மனித உரிமை ஆர்வலர் ராப் சட்லீர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். நம்மில் பலர் இஸ்ரேல் அட்டூழியங்களுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு வந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய போர்க்குற்றங்கள் மற்றும் பாலஸ்தீனத்தின் உடைய இன சுத்திகரிப்புகளை அம்பலப்படுத்துவதற்காக நாங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தோழி ஈகியினுடைய மரணம் எங்களை மௌனிக்க செய்து விடாது. அவள் கண்ட கனவை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் அனைவரும் தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுவோம் என்ற செய்தியை குறிப்பிட்டுகின்றார். எனவே அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கும் இஸ்ரேலிய இராணுவ இயந்திரத்திற்கும் ஆதரவை வழங்கினாலும் கூட அங்கும் கூட மனிதநேயம் படைத்த சிலர் தங்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பெண்மணியின் மரணம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் பாலஸ்தீனர்களுக்கு யார் ஆதரவு கொடுத்தாலும், குறிப்பாக அமெரிக்கர்களை ஆதரவு கொடுத்தாலும் நாங்கள் அவர்களை தலையில் சுட்டுக் கொள்வோம் என்பதைத்தான் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார்கள். எவ்வளவு தூரம் பாலஸ்தீனத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அமெரிக்காவும் இஸ்ரேலும் எடுத்திருக்கின்றார்கள் என்பது அமெரிக்க பெண்ணினுடைய படுகொலையிலேயே திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் கடந்த 4 தினங்களில் மட்டும் இஸ்ரேல் மேற்கொண்ட, அதாவது இந்த 96 மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட கொடூரமான தாக்குதலில் 138 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 250க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. ஒரு 4 நாட்களில் காசாவில் மட்டும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதுவாக இருக்கின்றது. மேற்கு கரையில் ஒரு 26 பேர் வரை இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்களில் ஜெனின், துல்கரேம் போன்ற பகுதிகளில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் அங்கு மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய முன்னாள் உளவுத்துறை தலைவர், அதாவது ஷின்பெட் உளவு அமைப்பின் முன்னாள் தலைவர் நடவ் அர்கமன் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில், பிலடெல்பி காரிடார் என்று சொல்லக்கூடிய காசா எகிப்து இடையான எல்லை பகுதியூடாக கமாஸ் ஆயுதங்களை கடத்துவதாக, தங்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவதாக சொல்லப்படும் விடயங்கள் முற்று முழுதாக தவறானவை. கமாசுக்கு ஆயுதங்களும் ஏனைய வெடிபொருட்களும் பிலடெல்பி காரிடாரினூடாக அதிகளவில் கொண்டு வரப்படுவதில்லை. அவர்கள் ராஃபா எல்லை வழியாகவே ஆயுதங்களை உள்ளே கொண்டு வருகின்றார்கள். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு இது போன்ற தவறான விடயங்களை கொண்டு நாட்டை தவறாக வழிநடத்துகின்றார். நெதன்யாகுக்கு கூட பிலடெல்பி காரிடாரினூடாக பாரிய அளவில் ஆயுதங்கள் கொண்டு வரப்படவில்லை என்பது தெரிந்திருந்தும் சமாதான ஒப்பந்தத்தை குழப்புவதற்காக இந்த நடவடிக்கையை அவர் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார். காசாவுக்கு ஆயுதங்கள் கொண்டு வரப்படுவது ராஃபா எல்லைக்கடவு வழியாக என்பதை எங்களுடைய ஷின்பெட் நிறுவனம் ஐயமின்றி சந்தேகமின்றி அறிவோம் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார் முன்னாள் இஸ்ரேலிய உள்ளக உளவு பிரிவினுடைய தலைவர், ஷின்பெட்டினுடைய தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பல தடவைகள் நாங்கள் குறிப்பிட்டதைப் போல நெதன்யாகு முற்றுமுழுதாக இந்த சமாதான ஒப்பந்தத்தை குழப்பி அடித்து இஸ்ரேலில் பாலஸ்தீனத்தில் அமைதியை இல்லாமல் செய்வதனூடாக தன்னுடைய அரசியல் கதிரை தக்க வைப்பதற்காகவே இந்த குழப்பங்களை செய்து வருகின்றார் என்பதை பல தடவைகள் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். தற்போது இஸ்ரேலின் உடைய உள்ளக உளவு பிரிவினுடைய தலைவரே இந்த கருத்தை மிக முக்கியமாக தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு மந்திரி பென் கெபிர். இந்த பென் கெபிரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. இஸ்ரேலுக்குள் இருந்தபடி பாலஸ்தீன மக்கள் மீதான இன அடக்குமுறையின் அல்லது இன அழிப்பை மிகப்பெரிய அளவில் தூண்டக்கூடிய இனவாதத்தை தூண்டி தன்னுடைய அரசியல் பிழைப்பை நடத்தக்கூடிய ஒரு இனவெறியன் தான் இந்த பென் கவிர். இந்த பென் கவிர் காசாவில் பணைய கைதிகள் படுகொலையில் கூட காசாவை மட்டுமல்ல மேற்கு கரையை நாங்கள் முற்றாக தாக்க வேண்டும், மேற்கு கரையிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும், கமாசுடன் எந்த ஒரு ஒப்பந்தமும் செய்யக்கூடாது என சொல்லுவது மட்டுமல்ல, அல் அக்ஸா மசூதியில் ஒரு ஜெப ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்ற கருத்தையும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்ல, அல் அக்ஸா மசூதிக்கில் அத்துமீறி அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுடன் நுழைந்து அல் அக்ஸா மசூதியை சேதப்படுத்தியமை, அங்கு வழிபாட்டுக்காக வந்த பாலஸ்தீன மக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தியமை என இவனுடைய குற்ற செயல்கள் நீண்ட ஒரு பட்டியலாக காணப்படுகின்றன. இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் இடாவிர் பென்கவிர் டெல் அவிவில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கு தற்செயலாக சென்றபோது அங்கிருக்கக்கூடிய மக்கள் அவருக்கு கொலைகாரனே வெளியே போ, தீவிரவாதியே வெளியே போவென மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பி அங்கிருந்த மணல் மற்றும் கடற்கரையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை தூக்கி வீசி தாக்குதலை நடத்தி விரட்டி அடித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக கடற்கரையில் இருந்த மக்களுக்கும் பென்கவிரின் உடைய பாதுகாப்பு தரப்பினருக்கும் இடையே ஒரு மிக கடுமையான முருகல் நிலை ஏற்பட்ட பின்னர் பென்கவிர் அவசர அவசரமாக அந்த டெல் அவிவ் கடற்கரையை விட்டு வெளியேற்றப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே இனவாதத்தை தூண்டி மதவாதத்தை தூண்டி மக்களை பாகுபடுத்துவதனூடாக யாராவது அரசியல் செய்ய முடியும் என்று நினைத்தால் அது அடுத்து வரும் காலங்களில் இயலாத விடயம் என்பதை பல்வேறுபட்ட நாடுகளில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இனவாதத்தை மூலதனமாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள், மதவாதத்தை மூலதனமாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் அரசியல் அரங்கிலிருந்து துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள் அல்லது மக்களாலேயே விலக்கி வைக்கப்படுகின்றார்கள். மக்கள், இஸ்ரேலிய மக்களை தற்போது தெளிவுபட்டு கொண்டு வருகின்றார்கள் என்பதை பென்கவிர் விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் முக்கியமான ஆயுத குடோன்களை தாங்கள் வான்வழி தாக்குதலூடாக அழித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார்கள். 20க்கு மேற்பட்ட வான் தாக்குதல்களை தெற்கு லெபனானின் முக்கிய நகரங்கள் மீது தாங்கள் நடத்தியதில் குறிப்பாக அந்த இடங்களில் மிகப்பெரிய அளவு ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகள் சேதமடைந்ததான செய்திகள் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் தற்போது தெற்கு லெபனான் தாக்குதலுக்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா 30க்கு மேற்பட்ட ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீது நடத்தியதாகவும், குறிப்பாக மெரோன் விமானப்படை தளத்துக்கு கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் காரணமாக பாரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதே போல கிரியாத் சோம்னா நகரத்திலும் கிஸ்புல்லாவினுடைய தொடர் ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல் காரணமாக அங்கு சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதோடு சிவப்பு எச்சரிக்கையும் பெரிய அளவில் கொடுக்கப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீதும் கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் நடைபெற்றதாக கிஸ்புல்லாவும் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய ஊடகங்களும் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமான ஒரு செய்தியாக கமாஸ் தலைவர் ஜாக்கியா ஷின்வாரின் உடைய கம்ப்யூட்டரை கணனியில் இருந்து ரகசிய ஆவணங்களை தாங்கள் பெற்றுக்கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய உளவுத்துறை தெரிவித்திருப்பதோடு அந்த உளவுத்துறை தகவல்களை மேற்கோள் காட்டி பணைய கைதிகளை காசாவிலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு அவர்கள் திட்டமிட்டிருப்பதான பரபரப்பு தகவல்களை இஸ்ரேலிய உளவுத்துறை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஷின்வார் பணைய கைதிகளை ஈரானுக்கு நகர்த்தலாம் என்றும் பணைய கைதிகளை தெற்கு காசாவில் உள்ள பிலடெல்பியா காரிடார் வழியாக கொண்டு சென்று அவர்களை எகிப்தின் சினாய் தீபகற்பத்திற்கு கொண்டு சென்ற பின்னர் அங்கிருந்து ஈரானுக்கு மாற்றுவது குறித்த திட்டங்கள் அங்கு இடம்பெற்றிருப்பதாக ஷின்வாரனுடைய கணனியிலிருந்து தாங்கள் தகவல்களை பெற்றிருக்கின்றோம் என்ற தகவலை தற்போது இஸ்ரேல் உளவுத்துறை வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கமாஸ் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தைகள், பிலடெல்பி காரிடோர், ஈரானிய தாக்குதல் போன்றவை தொடர்பில் பேசி வரும் சூழ்நிலையில் திடீரென பணைய கைதிகள் காசாவிலிருந்து ஈரானுக்கு கொண்டு செல்லப்படலாம் எகிப்தின் வழியாக என்று கூறப்பட்டிருப்பது ஏதாவது அரசியல் நோக்கங்களுக்காக இஸ்ரேலினுடைய உளவுத்துறை இவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருந்தார்களா, அல்லது உண்மையில் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் சரமாரியான தாக்குதல்களினால் அங்கிருக்கும் பணைய கைதிகளின் உயிர்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற காரணத்தினால் கமாஸ் அங்கிருந்து ஈரானுக்கு நகர்த்தும் முடிவை உண்மையில் எடுத்திருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் ஈரானுக்கு நகர்த்தி சென்றால் பணைய கைதிகளை அது இன்னமும் இந்த சிக்கலை மேலும் விரிவுபடுத்தும் என்பதுதான் வெளிப்படையான விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.